நம்முடைய மாணவ சமுதாயம் மற்றும் பிள்ளைகளை வழி எடுக்கக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறம் முன்னாடி வந்து டெலிவின் டெலிவிஷன் இருந்தது, டிவி இருந்தது. அதில் ரொம்ப பாதிப்பு இல்லை. ஏன்னா உட்காந்து யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா பார்க்காம இருக்க காரணம் என்னென்னு சொன்னால், டிவியில் போடக்கூடிய விளம்பரம் இருக்கு இல்லையா, அதை பார்த்தே போர் அடித்து போயிடுவாங்க. இப்போது அது மாதிரி கையில் எல்லார் கையிலையுமே ஒரு ஃபோன் எல்லார்ட்டையும் இருக்குது. அது சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சரி, பிறந்த பிள்ளையாக இருந்தால் கூட அது கூட ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. ஏன்னா அது அது கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்கிறோம், என்ன செஞ்சுக்கிறோங்கிறக்காக வேண்டி, அழுகாமல் இருக்கிறதுக்காக வேண்டி. அது மிகப்பெரிய பாதிப்பு உண்டாக்கும். அந்த அந்த ஃபோனில் வரக்கூடிய சில தொடர்புனால நம்முடைய பிள்ளைகள் வழிகெட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கின்றோம். அப்போது அவர்கள் நம்ம அப்படி விட முடியாது. ஏன்னா நம்ம நாம் பெற்ற செல்வங்கள் அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். என்று சொன்னால் நாளைய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய அடித்தளங்கள் அவர்கள். வரக்கூடிய சமுதாயம், இந்த சமுதாயம் வந்தால் சிறப்பாக இருந்தால் தான், இந்த மாணவ செல்வங்கள், இந்த பிள்ளைகள் சிறப்பாக இருந்தால் தான் வரக்கூடிய சமுதாயத்தை உருவாக்க முடியும். ஆக அப்படிப்பட்ட அந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கு பெற்றோர்களுக்கு மிக மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. பெற்றோர்கள் தான் அந்த காரியத்தை செய்ய முடியும் இந்த காலத்தில். இது எப்படிங்கிறத பார்க்க இருக்கின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம பிள்ளைங்களை வாட்ச் பண்ண முடியாது. இப்போ பிள்ளைங்களை கல்லூரிக்கு அனுப்பணும்னு வச்சுங்களேன், அவன் ஃபுல்லாக அனுப்பிடுவான். அதாவது அவன் காலைல போயிட்டு ஈவினிங் வருவான், அல்லது அங்கே ஹாஸ்டல் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் எவ்வாறு பிள்ளைகளை பாதுகாப்பது, எப்படி பாதுகாப்பு கொடுப்பது என்ற விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு ஒரே வழி என்னன்னு சொன்னால், இப்போ பார்க்குறோம் நம்ம இந்த போதையில் அடி சில மாணவர்கள் என்ன செய்கிறாங்க, அடிபட்டு, அதாவது பழக்கத்தை ஆயிரா ஆளாகிறாங்க, குடியில் குடிப்பழக்கம் வந்துடுது. இதெல்லாம் மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கக்கூடியது. இப்போ நம்ம கேட்டுகிட்டே இருந்தால் போதுமா? நம்ம எப்படி இதை பாதுகாப்புன்னு சொன்னால், நாம் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்வது மூலமாக நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்த முடியும். இது ஒவ்வொரு பெற்றோரும் கட்டாயம் செய்யணும். அந்த பெற்றோர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அல்லாஹ் பாதுகாக்கட்டும், அவங்க ஒரு ஃபோனை எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துடுறாங்க. அதுதான் பெரிய பிரச்சனையே. அதிலிருந்து மீள தாங்களும் மீளணும். அது கொஞ்ச நேரம் அது வந்து தவிர்க்க முடியாத உண்டாகிவிட்டது. ஆனால் அதுக்கு ஒரு டயத்தை ஒதுக்கிடணும், அவ்வளோதான். ஒரு ஆஃப் அன் ஹவர் அவ்வளோதான், அதுக்கு மேலே பார்க்கக்கூடாது.
அது அப் அதே மாதிரி ஒதுக்கிட்டு அதே மாதிரி தன்னுடைய பிள்ளைக்காக வேண்டிய குடும்பத்திற்காக வேண்டிய ஒரு ஆஃப் அன் அவர் ஒதுக்க வேண்டும் ஒதுக்க வேண்டும். ஒதுக்கி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கிறது, சில துவாக்கள் இருக்கிறது, சில இறைவனுடைய வசனங்கள் இருக்கிறது. அதை வைத்து பிரார்த்தனை செஞ்சோம்னா அவனுக்கு ஒரு பாதுகாப்பு. அவனை வந்து யார் வழி இருக்க முடியாது. அவன் இறைவனுடைய பாதுகாப்பில் வந்துடுவான். அவங்களுடைய துவா பிறக்குது. அதாவது பெற்றோருடைய துவா என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நான் எத்தனையோ பேர் பார்த்துருக்கிறேன். எந்த அளவுக்குன்னு சொன்னால், வழிகட்டு போன பையங்க, போதையில் இருந்த பையங்க, குடிக்கக்கூடிய பையங்களுக்கெல்லாம் நம்மகிட்ட சொல்லும்போது நாம் சொன்ன வீடியோவை போட்டு அந்த அது மாதிரி அவங்க அமல் செய்யும்போது அவன் திருந்தி திருந்த மட்டுமல்லாமல் தொழக்கூடிய பையனாக ஆகிவிடுகின்றான். ஆச்சரியமாக ஒரு தடவை ஒரு அந்த பையனுடைய அத்தா எனக்கு கால் பண்ணுறாரு. அந்த அம்மா என்ன செய்கிறான்னு சொன்னால் நம்மகிட்ட கேட்டாங்க. நம்ம அந்த என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத ஓத வேண்டியதை சொல்லிக் கொடுத்தோம். அவங்க ஓதிட்டு வராங்க. ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும். அப்போது அந்த அம்மா கால் பண்ணுறாங்க, அஜரத் நீங்கள் ஓதி கொடுத்ததை ஓதின பிறகு என் பையன் திருந்திட்டான். போதையில் அடிமையானவன் மதுவில் அடிமையான திருந்திட்டான். திருந்தின மட்டுமல்லாமல் இப்போ துளுவ போகிறான் அஜரத், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நமக்காக துவா செஞ்சாங்க. அல்லாஹ் போதுமானவன். யார்கிட்ட போய் நாம் உதவி கேட்பது என்று இருக்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹ் அவங்க வீடியோவை காமிச்சு கொடுத்தான், அதன் மூலமாக நான் பயன்பட்டோம் அப்படிங்கிறாங்க. அப்போது உடனே அவங்க அவங்க அத்தா அந்த அந்த பொண்ணுடைய அந்த அம்மாவுடைய ஹஸ்பண்ட் வாங்கி பேசுகிறாங்க. ஹஜரத் ரொம்ப நன்றி ஹஜரத், நான் அது வந்து இது எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியல ஹஜரத், எப்படி நடந்ததுன்னு தெரியல ஹஜரத் அப்படிங்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது, இப்படி நடக்குமா? இந்த மாதிரி ஒரு போதையில் மதுவில் அடிமையானவன் திரும்பி வர முடியுமா, தொழ முடியுமா? நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறேன் ஹஜரத், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. அப்போது என்னன்னு சொன்னால், அந்த தாயுடைய துவா, அதுக்காக ஓத வேண்டிய வசனங்கள் ஓதி கேட்கும்போது நிச்சயமாக எனக்கு பயனளிக்கும். நாமும் இதை டெய்லி பிள்ளைங்களுக்கு செஞ்சு ஆக வேண்டும். ஏன்னா இந்த நம்ம இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி நம்ம பெற்றோர் அவங்களுக்காக வேண்டி ஒரு டயத்தை ஒதுக்கி துவா செஞ்சால் மட்டும்தான் அவங்கள பாதுகாக்க முடியும். பெற்றோருடைய துவா சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய அற்புதமான ஆயுதம் பெற்றோருடைய துவா, சரிங்களா? மிகப்பெரிய கவசம். ஆகவே அதை நீங்கள் பயன்படுத்த, உங்களுக்கு கொடுத்த அந்த கிஃப்ட்டை நீங்கள் என்ன பயன்படுத்தி எப்படி நீங்கள் பிள்ளைங்களை வளர்க்கறதற்கு பயன்படுத்துகிறீர்களோ அதே மாதிரி அவனை உயர்நிலை கொண்டு பயன்படுத்த வேண்டும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் ஓத வேண்டியது டெய்லி இந்த என்ன செய்யுங்க, காலை மாலை ஓதுங்க. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பத்தொரு தடவை ஓதுங்க. லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நாற்பத்தொரு தடவை. லா ஹவ்லா வலா குவத்த இல்லா பில்லா அலில் அலீம் நாற்பத்தொரு தடவை. அடுத்ததாக நம்ம தினமும் ஓதக்கூடிய சுரா அலும் சுறாவுடைய சுறாவில் இருக்கக்கூடிய இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம் நாற்பத்தொரு தடவை. இது பவர்ஃபுல். அதாவது யாரெல்லாம் எங்களுக்கு நேர்வழி காமிப்பாயாக அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது இது வந்து என்ன செய்ய சொன்னால், ஓதிட்டு துவா செய்யணும். யாரெல்லாம் நான் ஓதிய சலவாது திக்ரு குரானுடைய பரக்கத்தை கொண்டு என் மகனுக்கு நேர்வழி காமிப்பாயாக. இந்த அது அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ கேளுங்க.
இதை ஓதி கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த முறையில் நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். அப்போ நம்ம ஸ்பெஷலாக என்ன செய்யணும் சொன்னால் பிள்ளையக்கான துவா செய்கிறோம். மற்றபடி உங்களுடைய குடும்பத்துக்கு வருமானத்துக்கு எல்லாம் துவா செய்யுங்க. செஞ்சுட்டு ஸ்பெசிஃபிக்காக உங்கள் இப்போ பிள்ளைக்கான துவா செய்யும் பொழுது அது என்ன நடக்கும்னா, அல்லாஹ் கிருபையில் இந்த துவாவின் பரக்கத்தை கொண்டு இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், இரா இறைவா எங்கள் நேர்வழி காப்பான்னு ஓதுறீங்க இல்லையா, அல்லாஹ் என்ன செய்வான், இந்த பரக்கத்தை கொண்டு அந்த பையனுக்கு நேர்வழி காமிச்சிருவான், அவனுடைய கல்வை திருப்பிடுவான், நேர்வழி கொண்டு வந்துடுவான். அதை நான் பார்க்குறோம். அதை அதை அனுபவபூர்வமாக பல பேர், நான் சொல்கிறது ஒரு ஆள் மட்டும் இல்லை, பல பேர் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லாதவங்க ஆயிரக்கணக்கான பேர், சொன்னவங்க பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே அன்பிற்கினியவர்களே, இதை எழுதி வைத்துக்கொள்ளுங்கள். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஒரு நோட்டை தனியாக வைத்துக்கொண்டு எழுதி வைத்துக்கொண்டு அதை பின்பற்றுங்கள். இதை இன்னொரு நம்ம என்ன செய்யணும் சொன்னால், நம்முடைய துவா கபூல் ஆனால் இன்னொரு விஷயம், நம்ம அஞ்சு நாள் தொழுகணும், அது முக்கியம். தொழுதுட்டு ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் நான் சொன்னதை இப்போ சொன்னதை மூன்று தடவை ஓதி துவா செய்யுங்க. நாற்பத்தொரு நாள்லாம் கிடையாது, மூன்று மூன்று தடவை ஓதி துவா செய்யுங்க ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடியும். லோஹர், அசர், மக்ரிப், இஷா, ஃபஜ்ர் இருக்கு இல்லையா, ஃபர்லான தொழுகை மட்டும் சுன்னத்து கிடையாது. ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி என்ன செய்யுங்க கேளுங்க. ஏன்னா ஃபர்லான தொழுகைக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே பெற்றுக்கொள்ள முடியும். அதை நீங்கள் வந்து தொழுகணும், ஆமாம் கட்டாயம் தொழுகணும். என்ன காரணம்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய உதவி பெறணும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்ற வேண்டும். அப்போ தான் அல்லாஹ்வுடைய கட உதவி உடனே கிடைக்கும். நீ சொல்கிற நான் கேட்க மாட்டேன், ஏன் தான் எனக்கு கூடுன்னு சொன்னால் நம்ம வேலைக்காரர் இருக்கார் வீட்டில், நம்ம சொல்கிறா கேட்க மாட்டேங்கிறாரு, அவர் ஏதாவது தேவைன்னு வந்து நம்ம கொடுப்போமா? வேட்டை அடிச்சிருவோம். அதே மாதிரி தான் அல்லாஹ் அதை விட உயர்ந்தவன். ஓகேங்களா? அல்லாஹ் கிருபையாளன். ஆனால் என்ன செய்யணும் சொன்னால் நம்ம என்ன செய்யணும், மாற்றிக்கொள்ள நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னல்லாஹ் லா யுகையிரு பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். ஒரு சமுதாயம் தன்னை தானே மாற்றிக்கொள்ளாதவரை அல்லாஹ் அதனை மாற்ற மாட்டான். அப்போ நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் முதல்ல. நம்ம அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வண வணக்கத்திலேயே அல்லாஹ்வுடைய தியானத்திலையும் சரி, அல்லாஹ்வுக்கு கட்டளை எடுத்து நடப்பதில் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். அப்போது நம்முடைய துவா அல்லாஹ் கபூல் செய்வான். நம்முடைய இந்த சமுதாயம், நம்முடைய குடும்பம் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு குடும்பமும் சிறப்பாக இருந்தால் ஒரு சமுதாயம் சிறப்பாக இருக்கும். ஆகவே பெற்றோருடைய கடமை ரொம்ப அதிகமானது. நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அல்லாஹ்வுடைய கட்டளை உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றணுங்க. நம்முடைய துவா கபூலாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், நபிசா சொன்னாங்க, நன்மையை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அதாவது நாம் என்ன செய்யணும் சொன்னால், நன்மையை ஏவ நாமும் நன்மையை செய்யணும், நம்ம தீமையை தவிர்த்து கொள்ள வேண்டும், அதை மற்றவர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். அப்போ நன்மைனா என்ன? இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள். அது மாத்திரம் இல்லாமல் கணவனுக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யணும், உற்றார் உறவினருக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யணும், சுன்னத்தான த அஞ்சு நேர தொழு அந்த நேரத்தில் தொழுகணும், சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுவுக்கு முயற்சி செய்யணும், தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் இந்த தொழுகையெல்லாம் சிற தொழுவுக்கு முயற்சி பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். நல்லா அதுனா அது இது தொழுகைன்னு சொன்னால் உங்களுடைய மறுமையிலே உங்களுடைய சொத்து அதிகமாகும். எப்படி நம்ம இந்த உலகத்தில் வேலை செய்யும்போது நமக்கு பணம் அதிகமாகுதோ, இந்த வணக்கங்களை செய்யும் பொழுது நம்முடைய தரஜாக்கள், நம்முடைய சொர்க்கம் பெருசாகிட்டே போயிட்டுருக்கும்.
ஆகவே அதுக்கு ஒரு வழி, அதுக்கு ஒரு காரண காரியம் தான் இவைகள். அது மாத்திரம் இல்லை, தீமையான விஷயம் விட்டு தவிர்த்து கொள்ளணும். அதாவது மற்றவங்களை புறம் பேசுறது, திட்டுறது, அடிக்கிறது, அவங்களுடைய பொருளை அபகரிக்கிறது, மது குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, செய்வினை செய்கிறது, கொலை, தற்கொலை, வட்டி வாங்குறது, இந்த மாதிரி பாவமான விஷயம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நன்மை விஷ நன்மையான விஷயங்களை செய்து தீமையான விஷயங்களை தவிர்த்து கொண்டு இந்த மக்களுக்கு எத்தி வைக்கும் போது என்ன செய்யும், அல்லாஹ்வுடைய கிருபையில் என்ன செய்யணும் சொன்னால் நம்முடைய துவா கபூலாகும். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்வானாக. புதுசாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களும் ஷேர் செய்யுங்கள். அல்லாஹ் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.